சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி தென் மாவட்ட பயணிகளுக்கு எஸ்இடிசி சர்ப்ரைஸ், ஐம்பது புதிய ரூட், திருவான்மியூர் ஆவடிக்கு வரும் பேருந்துகள். செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். திருவான்மியூர், திருவொற்றியூர், ஆவடியில் இருந்து தென் மாவட்டங்களுக்கு அரசு விரைவு போக்குவரத்து கழக பஸ்கள் இயக்கப்பட உள்ளன. ஐம்பதுக்கும் மேற்பட்ட புதிய வழித்தடங்கள் கண்டறியப்பட்டுள்ளதாக தெரிகிறது. தமிழகத்தில் அரசு விரைவு போக்குவரத்து கழகத்தால் ஆயிரக்கணக்கான பேருந்துகள் பல்வேறு ஊர்களுக்கும் இயக்கப்பட்டு வருகின்றன. சென்னையிலிருந்து கன்னியாகுமரி, நெல்லை, தூத்துக்குடி, தென்காசி, மதுரை, தேனி, திண்டுக்கல், திருச்சி, சேலம் என முக்கிய நகரங்களுக்கு இந்த பேருந்துகள் செல்கின்றன. அதேபோல சென்னையில் இருந்து பெங்களூர், திருவனந்தபுரம் உள்ளிட்ட வெளி மாநில முக்கிய நகரங்களுக்கும் எஸ்இடிசி பேருந்துகள் இயக்கப்பட்டு வருகின்றன. இந்த பேருந்துகளில் நாள்தோறும் பல ஆயிரக்கணக்கான பயணிகள் பயணம் செய்து வருகிறார்கள். மேலும் வார விடுமுறை மற்றும் பண்டிகை நாட்களில் பயணிகள் கூட்டம் அலைமோதும். முன்னூறு கிலோமீட்டர் தூரத்துக்கும் கூடுதலான தொலைவு உள்ள இடங்களுக்கு சொகுசு பேருந்துகளை அரசு விரைவு போக்குவரத்து கழகம் இயக்கி வருகிறது. ஏசி செமி ஸ்லீப்பர் படுக்கை வசதி கொண்ட பேருந்துகளை அரசு விரைவு போக்குவரத்து கழகம் இயக்கி வருகிறது. பயணிகளை ஈர்க்கும் வகையில் தனியார் ஆம்னி பேருந்துகளுக்கு இணையான வசதியுடன் பேருந்தை நவீனப்படுத்தி வருகிறது போக்குவரத்து கழகம். மேலும் நவீன தானியங்கி தீயணைப்பு கருவி பொருத்தப்பட்ட ஐம்பது புதிய பேருந்துகள், இருபத்தி ஒன்பது ஏசி வசதி இல்லாத பஸ்கள், இருபத்தி ஓரு ஏசி பஸ்கள் வருகிற மே மாதம் முதல் அரசு விரைவு போக்குவரத்து கழகத்தில் இயக்கப்பட இருக்கிறது. அது மட்டுமின்றி பொதுமக்களின் கோரிக்கைகளை ஏற்று அரசு விரைவு போக்குவரத்து கழகம் சார்பில் புதிய வழித்தடங்களில் பேருந்துகள் இயக்கப்பட்டு வருகின்றன. அதன்படி பல்வேறு காரணங்களுக்காக நிறுத்தப்பட்ட இருபத்தி ஐந்து வழித்தடங்கள் உள்பட ஐம்பதுக்கும் மேற்பட்ட புதிய வழித்தடங்களில் அரசு விரைவு போக்குவரத்து கழக பஸ்கள் இயக்கப்பட உள்ளதாக அரசு விரைவு போக்குவரத்து கழக வட்டார தகவல்கள் கூறுகின்றன. நேற்று ஜெயங்கொண்டம் பெங்களூரு வழித்தடத்தில் பேருந்து சேவையை போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் தொடங்கி வைத்தார். மேலும் திருவான்மியூர், திருவொற்றியூர், ஆவடி ஆகிய இடங்களிலிருந்து நெல்லை, தூத்துக்குடி, நாகர்கோவில், திருச்செந்தூர் உள்ளிட்ட தென் மாவட்டங்களை சேர்ந்த இடங்களுக்கு புதிய வழித்தடத்தில் பேருந்துகள் இயக்கப்பட உள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. சென்னை திருவான்மியூர் இருந்து நெல்லை, திருச்செந்தூருக்கு ஏற்கனவே அரசு விரைவு பேருந்துகள் இயக்கப்படும் நிலையில் கூடுதல் பேருந்துகள் இயக்கப்படலாம் என சொல்லப்படுகிறது. எனினும் இது தொடர்பாக போக்குவரத்து கழகம் சார்பில் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வந்தால்தான் தெரிய வரும். எனினும் ஐம்பதுக்கும் மேற்பட்ட வழித்தடங்களில் அரசு விரைவு போக்குவரத்து கழக பேருந்துகள் இயக்கப்பட இருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. பயணிகளுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu சேனல் உடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.